அனைவருக்கும் வணக்கம் வித்தியாசமாக தமிழில் இப்போ நல்லா பேசுகிறேங்க ஆல் தி பெஸ்ட் பாருங்க அது கூட ஆல் தி பெஸ்ட் இங்கிலீஷ் வாசலில் கொடுத்த கமர்கட்லேருந்து கமலா தேட்டர் ஸ்டேஜ் வரைக்கும் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும் அதுதான் பார்த்திபன் சார் அவர் ஆர்டினரியாக ஏதோ ஒன்று பண்ணிட்டா அதுதான் இனிமேல் வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லாத்தையுமே பண்ணிட்டாரு

அருவி ஜீவி புதுசாக அப்படின்லாம் இப்போ சொல்கிறதில்ல ஒரு பெரிய பார்த்திபர் புதுசாக திங்க் பண்ணுறாரு அந்த மாதிரி திட்டத்துக்கு கூட உங்கள் பேர் தான் வருது அந்த அளவுக்கு வாழ்த்துக்கள் சார் ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த பதிமூணு பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பதிமூணு சாதனையாளர்கள் அதுவும் டீன் ஏஜில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது அவர் காலத்தில் நம்மளும் டைரக்டராக இருக்கிறது அப்படின்றதெல்லாம் ஏன்னால் யூஸ்வலாக ஒரு நாலு பேர் யாராவது கூப்பிட்ணா கூட ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு நேரத்துக்கு வருவாங்க வந்தாலும் சீக்கிரம் போகணுன்னு சொல்லுவாங்க இந்த இப்போ என்ன மாதிரி அதனால் இவங்களெல்லாம் வச்சு பயிக்கிறதுக்கு இந்த குழந்தைகள் பெட்ரு அப்படின்னு சொல்லிவிட்டு அதில் அந்த பதிமூணு சாதனையாளர்களை பிடிச்சது வந்து பெரிய விஷயம் அது இந்த உண்மையாக நம்ம மதன் கார்கி அவ சொன்ன மாதிரி இந்த பதிமூணு குட்டிகளை வச்சுக்கிட்டு எப்படி மேய்ச்சார் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை மேய்க்கிறதே அதோட இருக்கு பஞ்சு பஞ்சு தான் அவருக்கு யோகி பாபு மாதிரி ஏதாவது ஒன்று சொன்னால் அதுக்கு ஏதாவது வேற போடணுன்ட்டு உடனே திங்க் பண்ணுற ஆளுங்க சரி என் வாழ்த்துக்களை தவிர வேறு என்ன சொல்கிறது இமான் சார் என்னுடைய விழாநாயகன் அவர் கூட நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு படம் அப்புறம் ரெகுலரா எங்களுக்குள்ள டச் இருக்கு வாட்ஸ்அப் டெய்லி அனுப்புவாரு எல்லாத்தையும் முடிச்சுட்டு எந்த வாட்ஸ்அப் இருந்தாலும் ப்ரைஸ் லாட் அப்படின்னு என்ல போடுவாரு அது ரஹ்மான் வந்து எல்லா புகழும் இறைவனுக்கு அப்படிங்கிறது தான் இவர் பிரைஸ் லாட் போடுறது அந்த மாதிரி ஒரு தெய்வ நம்பிக்கை மட்டுமில்ல அயராத உழைப்பாளி வந்து ரொம்ப சின்ன வயசில் மியூசிக் டிரெக்டராக வந்தவர் இன்னி வரைக்கும் கொடி நாட்டிக்கிட்டு இருக்கார் அப்படின்னா அது வந்து அவருடைய உழைப்பு தான் அதை நம்ம பாராட்டியே ஆகணும் மற்றபடி குழந்தைகள்லாம் நான் படம் பார்த்துட்டு ஒரு ஒருத்தர் பேராக சொல்லி அவங்கள வாழ்த்தணும்னு ஆசைப்பட்றேன் நிறைய பேசணும்னு நினச்சேன் சார் உங்களை நேராக பார்த்த உடனே எல்லாம் மறந்து ஏதாவது ஒரு பஞ்சு ஒன்று எக்ஸ்ட்ரா கூடுது சார் வாழ்த்துக்கள் சார் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அவர் மேலும் மேலும் நிறைய படங்கள் அடுத்தது என்ன பண்ண போறாரு அடுத்தது என்ன பண்ண போகிறாருன்னு அவர் திங்க் பண்ணுறாரு இல்லையோ நம்ம திங்க் பண்ணி நமக்கு இன்னொரு டயர்ட் ஆகிடுது அந்த அளவுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஏதாவது ஒன்று அடுத்த இது இல்லை இது வேற ஏதோ ஒன்று அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுற அளவுக்கு நம்மளை வச்சிட்றாரு அவர் நீண்ட ஆயுளோட நிறைய படங்கள் பண்ணோம் அதெல்லாம் நாங்கள பார்க்கறதுக்கு இருக்கணும் இந்த படங்கள் வந்த இந்த படம் இந்த ஹோல் டீமுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் உள்ள இறைவனை வாழ்த்தி நன்றி குருகிறேன் நன்றியுடன் வணக்கம்